கசப்புத்தன்மை கொஞ்சம் கூட இல்லாமல் எல்லாரும் விரும்பி சாப்பிட்ற மாதிரியும் சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதம், அப்புறம் வெரைட்டி ரைஸ் எல்லாத்துக்குமே பொருந்துற மாதிரியும் அருமையான டேஸ்ட்டில் pavakkaivaruval எப்படி செய்கிறேன்னு இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வணக்கம், welcome to garden and health. இந்த pavakkaivaruval செய்கிறதுக்காக நான் வந்து கால் கிலோ மிதிப்பாகல் எடுத்து வச்சுருக்கேங்க. இந்த pavakkaivaruval செய்கிறதுக்கு இந்த மாதிரி சின்ன சைஸாக இருக்க மிதிப்பாகலை பொறுக்கி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பாவக்காயோட காம்பு பகுதி, அடிப்பகுதி ரெண்டையுமே கத்தினால நறுக்கி எடுத்துருங்க. அதே மாதிரி இந்த மாதிரி பழுத்திருந்த பாவக்கானா அதையும் தனியாக எடுத்து போட்டுருங்க. இப்போ எல்லா பாவக்காயும் இந்த மாதிரி சுத்தம் பண்ணதுக்கப்புறம் ரெண்டு மூணு தடவை தண்ணியில் வந்து நல்லா கழுவி எடுத்து வச்சுருங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்குங்க. கழுவி வச்சுருக்க pavakka, அரை டீஸ்பூன் கல்லுப்பு, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு மூடி போட்டு மூடி அடுப்பில் வந்து மிதமான தீயில குறைஞ்சது மூணுலேருந்து நாலு நிமிஷம் வரைக்கும் வேக வச்சுக்குங்க. pavakka வந்து ரொம்ப குழைய வேக விடாமல் அரை வேக்காடாக இந்த மாதிரி வேக வச்சு தனியாக எடுத்து வச்சுக்கின்றுங்க. இப்போ ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்குங்க. எண்ணெய் சூடான உடனே அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்குங்க. சோம்பு வந்து நல்லா பொரிஞ்ச உடனே அஞ்சாறு பல் பூண்டை வந்து ஒன்று ரெண்டாக தட்டி போட்டுக்குங்க. கொஞ்சமாக கருவேப்பிலையும் போட்டுக்குங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு ஒன்றரை டீஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்து கலந்து விடுங்க. அந்த மிளகாயோட கலர் மாறுறதுக்கு முன்னாடியே நம்ம வேக வச்சு வச்சுருக்க அந்த பாவக்காயை அந்த தண்ணியோடு சேர்த்து ஊற்றி நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு மூடி போட்டு மூடி பாவக்காயோட தண்ணியெல்லாம் நல்லா வற்றி வர வரைக்கும் வேக வச்சுக்குங்க. நடுவில் ரெண்டு மூணு தடவை மூடியை திறந்து நல்லா கலந்து விட்டுருங்க. தண்ணியெல்லாம் நல்லா குறைஞ்சி எண்ணெய் பிரிய ஆரம்பிக்கும். இந்த டைம் வந்து அடுப்பை சிம்மில் வச்சுருங்க. இப்போ அந்த எண்ணெயிலே பாவக்காய் வந்து நல்லா வதக்கி விட்டுருங்க. கடாயில் ஒட்டி இருக்க மசாலா எல்லாமே காயோட ஒன்று சேர்ந்து வர மாதிரி கரண்டினால் நல்லா இந்த மாதிரி ஒன்று சேர்த்து விட்டுருங்க. பாவக்காயோட மசாலா நல்லா கலந்து இந்த மாதிரி பொன் முருகலாந்த உடனேயே அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. கசப்புத்தன்மை கொஞ்சம் கூட இல்லாத அளவுக்கு pavakkaivaruval சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. குடலில் உள்ள புழுக்கள் அழிக்கக்கூடிய தன்மை, அதே மாதிரி பித்தத்தை போக்குற தன்மை, ரத்தத்தில் உள்ள சர்க்கரையோட அளவை கணிசமாக குறைக்கக்கூடிய தன்மை எல்லாமே இந்த மிதி பாவக்காய்க்கு இருக்குது. அதே மாதிரி பசியையும் தூண்டும். இந்த பாவக்காயோட விதைகள் வந்து இதய நோய்கள்லேருந்து நம்மளை பாதுகாக்கும். இவ்வளோ மருத்துவ குணங்களுள்ள இந்த பாவக்காயை வச்சு நீங்களும் இதே டேஸ்ட்டில் pavakkaivaruval செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. மறக்காமல் நம்மளோட GardenNHealth சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.